ஹரி ஓம். கிருஷ்ணனின் கீதையின் ஒரு துளி என்கின்ற இந்த யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நாம் மனிதனாக பிறந்த நாம் எதற்காக நாம் பிறந்திருக்கோம் பிறந்திருக்கிறோம், எப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று கூறி நம்மை இறைவன் இந்த உலகத்தில் அனுப்பி வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை பற்றியத்தான் விரிவான பதிவாக இன்றைக்கு நாம் பார்த்திருக்கிறோம். நாம் வாழ்க்கை என்று வரும் பொழுது பிறந்தவுடன் குழந்தையாக சில தினங்கள், அதற்கு பிறகு வாலிப பருவத்தில் சில தினங்கள் கழிந்து போகிறது. அதற்கு பிறகு நாம் திருமணம் செய்து கொண்டு ஒரு குடும்பஸ்தனாக சில தினங்கள் கழிந்து போகிறது. அதற்கு பிறகு நாம் வயதான பிறகு நம்முடைய பேரன் பிள்ளைகள் என்று வயதான பருவத்தில் ஒரு சில காலகட்டத்தில் நாம் அப்படிப்பட்ட ஒரு தினங்களை கழித்து வாழ வேண்டி இருக்கிறது. இப்படி நம்முடைய வாழ்க்கையை நான்கு விதமாக பிரித்து கூறுகிறது சாஸ்திரங்களும் பகவத்கீதையும். அதை பற்றி தான் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். நாம் சினிமாவில் பார்த்துருக்கோம் இல்லையா, எட்டு எட்டா மனுஷ வாழ்வை பிரிச்சுக்கோ, அந்த அந்த எந்த எட்டில் இப்போ இருக்க நினச்சிக்கோ அப்படின்னு ரஜினி பாடியிருப்பார் இல்லையா. அது மாதிரி அவர் வந்து அந்த பாடலில் ஒரு விதமாக வாழ்க்கையின் நடைமுறை எப்படி வாழ வேண்டும் என்பதை பற்றி கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் சாஸ்திரங்களில் எப்படி கூறப்பட்டு கூறப்பட்டிருக்கிறது என்பதை பற்றி நாம் பார்ப்போம். முதலில் பிறந்தவுடன் பதிமூன்று வயது வரை பாலாவஸ்தம் என்று கூறப்படுகிறது. அதற்கு பிறகு பதிமூன்று வயதிலிருந்து இருபத்தி நான்கு வயது வரை பிரம்மச்சர்யா என்று கூறப்படுகிறது. இருபத்தி நான்கு வயதிலிருந்து நாற்பத்தி எட்டு வயது வரை க்ருஹஸ்தா என்று கூறப்படுகிறது. நாற்பத்தி எட்டு வயதிற்கு மேல் வானப்பிரஸ்தா என்று நம்முடைய வாழ்க்கையை நாம் நான்கு நாம் வாழும் வாழ் வாழ்நாளில் நம்முடைய வயது பருவத்தை பொறுத்து நாம் நம்முடைய வாழ்க்கை நான்கு விதமாக பிரிக்கப்பட்டுள்ளது. இதில் பாலாவஸ்தம் என்று சொல்லப்படக்கூடிய பதிமூன்று வயது வரை சிறு குழந்தைகள் என்று போற்றப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட குழந்தைகள் நல்ல விளையாட்டு, நல்ல அறிவு ஊட்டக்கூடிய நல்ல கதைகள், கலைகள் இவற்றையெல்லாம் அவர்களை கூறி நல்ல விதத்தில் அவர்களை நல்ல அறிவுபூர்வமாக, நல்லொழுக்கம் மிக்கவனாக, நல்ல இறைபக்தி கொண்டவனாக, நல்ல பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்கும் ஒரு சிறுவனாக, அது மட்டும் அல்லாமல் கேட்டதை எல்லாம் வாங்கி கொடுக்காமல் வலி என்பதை உணர்ந்து அந்த வலியை ஏற்றுக்கொள்ளும் தன்மை மிக்கவனாக, ஏமாற்றத்தை ஏற்றுக்கொள்ளும் மனம் படைத்தவனாக இந்த பதிமூன்று வயது குழந்தை வரை நாம் அவர்களை வளர்க்க வேண்டும். ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் பிள்ளைகளின் மீது உள்ள அதி அளவுக்கு அதிகமான பாசத்தின் காரணமாக என்ன நடக்கிறது என்றால் அவர்களுக்கு கேட்டதையெல்லாம் வாங்கி கொடுத்து விடுகிறார்கள் பெற்றோர்கள். இதனால் ஏமாற்றம் என்பதையே அந்த பிள்ளைகள் இல்லாமல் அவர்கள் அப்படியே வளர்ந்து வரும் பொழுது அந்த இருபத்தி ஐந்து வயதிற்கு மேல் அவர்களுடைய அவர்களுக்கு ஏமாற்றம் என்று வரும் பொழுது அதை அந்த ஏமாற்றத்தை தாங்கிக் கொள்ள மனம் அவர்களுக்கு இல்லாமல் தற்கொலை முயற்சிகளில் ஈடுபட்டு விடுகிறார்கள். ஆகவே ஏமாற்றத்தையே கொடுத்து கொடுத்து கஷ்டத்தையும் புரிய வைத்து இந்த வயதில் கண்டிப்பாக வளர்க்க வேண்டும். இப்படி பதிமூன்று வயதை கடந்த பிறகு அதற்கு பிறகு கல்வியை போதிக்க வேண்டும் அல்லவா? கல்வி அவர்களுக்கு பிடித்த கல்வி, உங்களுக்கு பெற்றோர்களாக இருந்தாலும் சரி பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, எந்த கல்வியை இந்த காலத்து அந்த காலகட்டத்தில் எல்லாம் நல்ல குருவை தேர்ந்தெடுத்து அந்த குருகுலத்திலேயே சென்று அவர்களை விட்டு விட்டு வந்து விடு விடுவார்கள். ஆனால் இப்போது உள்ள காலகட்டங்களில் எல்லாம் அப்படி கிடையாது. நம்முடனே தான் நம்முடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு அதிகமாக செல்லம் கொடுக்கக்கூடாது. அதே போல் அவர்கள் படி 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 என்று ஏட்டுக்கல்வியை மட்டுமே கற்றுக் கொடுத்து வளர்க்காமல் நம்முடைய வீட்டில் உள்ள எல்லா விதமான நம்முடைய வீட்டிற்குள் நம்முடைய பெரியப்பா சிற்றப்பா உறவினர்களுடன் எப்படி பழக வேண்டும் பேச வேண்டும் என்றும் உறவினர்கள் வீட்டிற்கு அவர்களை அழைத்து சென்றும் அவர்களுடன் பழக வைத்தும், அது மட்டுமல்லாமல் நண்பர்களுடனும் சே நல்லா பழக வைத்தும் நல்ல நண்பர்களை அவர்களுக்கு அறிமுகப்படுத்தி அந்த நண்பர்களை அந்த நண்பர்களுடனும் பழக வைத்தும் நல்ல விதமாக அவர்களை நாம் வளர்த்து கொண்டு வர வேண்டும். கல்வியை மட்டும் ப பாடப்புத்தகத்தில் இருக்கும் கல்வியை மட்டும் படிக்க வைக்காமல் நம் பெற்றோராகிய நாம் அவர்களுக்கு நம்முடைய கஷ்ட நஷ்டத்தை எல்லாம் கூறி வீட்டிற்குள் உள்ள நடக்கும் பிரச்சனைகளை எல்லாம் அவர்களுக்கு கூறி தெளிவுபடுத்தி அவர்களுடைய மனதில் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளும் மனம் படைத்தவனாக எல்லாம் தெரிந்தவனாக அவர்களை இந்த இருபத்தி நான்கு வயது வரை வளர்க்க வேண்டும். இருபத்தி நான்கு வயதிற்கு மேல் வந்து கிரகஸ்தா திருமணம் அல்லவா? திருமணம் என்று சொல்லும் பொழுது இப்பொழுது நிறைய பேர் அவர்களுக்கு பிடித்தமான காதல் திருமணங்களைத்தான் புரிந்து கொள்கிறார்கள். நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் மணமகளையும் மணமகனையும் தேர்ந்தெடுக்கும் உரிமை என்பது நமக்கு இருந்தாலும் அது அதைவிட அதிகமான உரிமை அவரவர்களுக்கே உள்ளது என்பதை பெற்றோர்களும் முதலில் நன்றாக புரிந்து கொண்டு, ஆனால் அவர்கள் தேர்ந்தெடுக்கும் விதத்தை கற்றுக் கொடுத்து அவர்களோட அவர்கள் அவர்களுடைய திருமணம் நல்லபடியாக செய்து வைத்து அவர்களை நாம் நெறிமுறைப்படுத்தி வைக்கிறோம். திருமணம் செய்து கொண்ட மணமக்கள் சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளதை போல தம்முடைய தாய் தந்தையருக்கும் பெண்களாக இருந்தால் மாமனார் மாமியார் ம மகனா மகனாக இருந்தாலும் அவருடைய மாமனார் மாமியார் என்று எல்லா குடும்பங்களும் ஒன்று சேர்ந்து நலமுடன் வாழும் வகையில் அவர்கள் எல்லாவற்றையும் அனுச எல்லோரையும் அனுசரித்து நல்ல விதத்தில் வாழ வேண்டும். அதற்கு பிறகு அவர்களுக்கு பிள்ளைகள் பிறக்கும் பொழுது அந்த பிள்ளைகளை வளர்ப்பது, அந்த பிள்ளைகள் பிள்ளைகளுக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்து கொடுப்பது, படிக்க வைப்பது, அது அதற்கு அதற்கு பிறகு அக்னி காரியங்கள் என்று கூறப்படுகிறது. அது என்ன என்றால் அவ்வப்பொழுது வீடுகளில் ஹோமங்கள் வளர்ப்பது, கோயில்களுக்கு செல்வது, அது மட்டுமல்லாமல் பெரியோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்வது, இது போன்ற குடும்ப ஒரு குடும்பஸ்தனாக தான் வந்து ஒரு நூற்றுக்கு நூறு சதவீதம் எப்படி ஒரு குடும்பஸ்தனாக இருந்து மனைவி பிள்ளைகளுக்கு நல்ல கணவனாகவும், அதே போல மனைவி தன்னுடைய கணவன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு மனைவியாகவும் இருந்து கொண்டு வாழ வேண்டும். இப்படி தன்னுடைய தாய் தந்தையர், தன்னுடைய பிள்ளைகள், உற்றார் உறவினர்கள் என்று மட்டும் வாரா வாழாமல் தர்ம காரியங்களும் பலவற்றையும் செய்து தன்னால் முடிந்த அளவுக்கு தினமும் இறைவனுக்காக உண்டியல் வைத்து நாம் பிரார்த்தனை செய்து கொள்வது வழக்கம். பெருமாளுக்கு நிறைய பேர் உண்டியல் வைப்பாங்க இல்லையா, திருப்பதி பெருமாளுக்கு. அப்படி உண்டியல் வைப்பது என்பது நல்ல விஷயம்தான். இருந்தாலும் ஒரு தர்ம உண்டியல் என்ற இறைவனிடத்தில் ஒன்று வைத்து அந்த உண்டியலில் நமக்கு நம்மிடம் வந்து எப்பொழுது கொஞ்சம் தாராளமாக செல்வம் இருக்கிறதோ, ஒரு பத்து ரூபா இருபது ரூபா இருபது ரூபா இருந்தாலும் சரி, அந்த அதை வந்து அந்த உண்டியலில் போட்டுக்கொண்டே வர வேண்டும். அந்த உண்டியலில் பணம் சேர்ந்த பிறகு அதை வந்து வருடத்திற்கு ஒரு முறையோ இரண்டு முறையோ அதை எடுத்து தான தர்மங்களுக்காக செலவு செய்து வந்தால் அது மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு பலனை உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் எல்லா விதமான வளர்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படிப்பட்ட இது போன்ற நல்ல விஷயங்களை ஒரு முழு கிரகஸ்தனாக இருந்து நாற்பத்தி எட்டு வயது வயது வரை இது போன்ற நல்ல விஷயங்களை ஒருவன் செய்ய வேண்டும். அதற்கு பிறகு நாற்பத்தெட்டு வயதுக்கு மேல் வானப்பிரஸ்தா என்று கூறப்படுகிறது. இந்த சமயத்தில் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைத்து முடித்த பிறகு முடிந்து அதற்கு மேல் பேரன் பேத்திகளுக்கும் திருமணம் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையானது வந்து விடுகிறது அல்லவா? அப்படி வரும் பொழுது நாம் வந்து நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய பேரன் பேத்திகள் என்று யாருடைய விஷயங்களிலும் அதிகமாக அளவுக்கு அதிகமாக தலையீடு செய்யாமல் ஒதுங்கி இருந்து வாழ வேண்டும். ஏனென்றால் அந்த காலத்தில் வானப்பிரஸ்தா என்று சொல்லும் பொழுது குடும்பத்தை விட்டு அரசனாக இருந்தாலும் சரி, நாட்டு மக்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இந்த வயதிற்கு மேல் காடுகளுக்கு சென்று விடுவார்கள். அந்த காடுகளிலேயே அவர்கள் குடிசை அமைத்து தங்கி தானம், தவம், இறைபக்தி போன்ற விஷயங்களில் மட்டுமே தன்னை ஈடுபடுத்தி கொண்டு அதற்கு பிறகு இறந்த பின் இறைவனை அடைவார்கள். இதுதான் சாஸ்திர விதிகளில் கூறப்பட்டது கூறப்பட்ட ஒரு மனிதனுடைய வாழ்க்கை நெறிமுறை ஆகும். ஆனால் இந்த காலத்தில் காட்டுக்கு போய் தவம் செய்ய முடியுமா? முடியாது இல்லையா? காட்டுக்கு போய் தவம் செய்கிறேன் அப்படி என்று சொன்னால் அந்த இந்த போலீஸ்காரங்களை பிடிச்சிட்டு போய் உள்ள வச்சிருவாங்க, அவ்வளோதான்.
ஆகவே வீடுகளிலேயே நாம் எப்படி இருப்பது என்றால், முதல்ல இந்த காலையில் மூணு மணி நேரம், சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேலே ஆறு மணிக்கு மேலே மூன்று மணி நேரம் என்று டிவி சீரியல்களை பார்த்து பொழுது போ கழிப்பதை அப்படியே நிறுத்திவிட வேண்டும். அதை பார்க்காமல் பிள்ளைகளுடைய எல்லா விஷயங்களிலும் போய் அவர் அவங்க எல்லா விஷயத்தையும் போய் மூக்கு நுழைச்சு சண்டை போடாமல் தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு என்று இறைபக்தி செலுத்தி பகவத்கீதை மற்றும் பல சாஸ்திரங்கள் இருக்கின்றன. பல மகாபாரதம், ராமாயணம் போன்ற இதிகாசங்கள், மேலும் பல விஷயங்கள் எத்தனையோ இருக்கிறது. தேவாரம், திருவாசகம் போன்ற எத்தனையோ இறை வழிபாட்டுக்குரிய விஷயங்கள் எத்தனையோ இருக்கிறது. அவற்றை எல்லாவற்றையும் வீட்டிற்குள்ளேயே இருந்து கற்றுக்கொண்டு அதை அதன் மூலமாக தியானம், யோகா என்று எல்லாவற்றையும் செய்து இறைவனை அடையும் முயற்சியில் ஒரு மனிதன் ஈடுபட வேண்டும். இப்படி வாழ்ந்தால் மட்டுமே அது இறைவன் நமக்கு கட்டளையிட்டு அனுப்பிய ஒரு அற்புதமான வாழ்க்கை நெறிமுறை ஆகும். என்னதான் இருந்தாலும் இறைவனும் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கை சுதந்திரத்தில் அவர் வந்து அந்த சுதந்திரத்தை பறிப்பதற்கு இறைவன் நினைப்பதே கிடையாது. உங்களுக்கு இவற்றையெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்து அனுப்புவதோடு சரி, அவ்வளவுதான் இல்லையா? ஆனால் அதை நெறிமுறையோடு நாம் கடைபிடித்து வாழும் பொழுது இறைவனுக்கு உற்ற ஒரு பிள்ளையாக இறைவனுக்கு அருகில் சென்று இறைவனுடைய மடியிலேயே சென்று அமர்ந்து நாம் இறைவனுடன் ஒன்றர கலந்து முக்தியை அடைய முடியும். அப்படி இல்லாவிட்டால் பல பாவ காரியங்கள் இது செய்யும் பொழுது இறைவனை இறைவனை விட்டு மிகவும் நீண்ட தூரம் விலகி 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 போய் அதற்கு பிறகு மறு ஜென்மம் என்ற சுழற்சியில் போய் சேர்வது மட்டும் அல்லாமல் பாவ காரியங்கள் செய்ததற்கான தண்டனையை நரகத்தில் சென்று அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். சகோதர சகோதரிகளே, இதுதான் ஒரு மனிதன் தன்னை நெறிமுறைப்படுத்தி வாழக்கூடிய நான்கு விதமான ஒரு வழிகாட்டி, வயதிற்கு ஏற்ற வழிகாட்டியான நெறிமுறைகள் ஆகும். இது போன்ற பல முக்கியமான விஷயங்களை தெரிந்து கொள்ள அடியனுடைய இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு பகிர்ந்திடும்படி கேட்டுக்கொள்கிறேன். விடைபெறும் இவள் தமிழ்நாடு மதுரையில் மதுரை கல்லூரி அருகே ஜீவசமாதி அடைந்துள்ள ஸ்ரீ சிவானந்த சரஸ்வதி சுவாமிகளின் பேத்தி ரஜுலா விஜயராகவன். நன்றி.